வணக்கம், ஏபிஜே அருள். அன்பர்களே, ஆளுநரும் முதல்வரும் கொண்டாடும் ஞானி இவர். ஆத்திகர்களும் நாத்திகர்களும் போற்றும் ஞானி இவர். அவர் திருவருட்பிரகாச வள்ளலார். அன்பர்களே, பொது நோக்கம் வருவித்து கொள்ள வேண்டும் என்கின்ற வெண்ணிற ஆடை அணிந்த வள்ளலார் அதனால் இன்றைய முதல்வருக்கு மகிழ்ச்சியை தந்து அந்த வள்ளலாருக்கு பெருமை சேர்க்கும் வண்ணம் பல அறிவிப்புகளை வெளியிட்டவர் இன்றைய தமிழக முதல்வர் அவர்கள். அதுபோல் கடவுள் நம்பிக்கையும் கருணையும் சாதனமாக பெற்றிருந்த வள்ளலாரின் மார்க்கத்தை அடையாளம் கண்டு போற்றுகிறார் இன்றைய மேதகு ஆளுநர். வள்ளலாருக்கு ஆளுநர் மாளிகையிலேயே சிலை வைத்து அவரின் பிறந்த நாளை மகிழ்வுடன் கொண்டாடுகிறார் ஆளுநர் அவர்கள். அதுபோல் கடவுள் ஒருவர் உண்டு, அவர் அருளால் பேரின்ப பெருவாழ்வை பெறலாம் என்று வள்ளலாரை வணங்குகின்றனர் ஆத்திகர்கள், போற்றி சொற்பொழிவு ஆற்றுகிறார்கள். அதுபோல் சாதி சமயம் மதம் இவை பொய் பொய்யே, உண்மையை மட்டும் அறிவீர் என்று வள்ளலார் சொன்னதினால் நாத்திகர்கள் போற்றுகின்றனர் வள்ளலாரை. அவர்களின் ஏடுகளில் வள்ளலாரின் தனிப்பாடல்களை பதிவிட்டு மகிழ்கின்றனர். ஆக எல்லா மார்க்கங்களுக்கும் எல்லா சமய மதங்களுக்கும் உண்மை பொதுநெறி தந்ததினால் எல்லவரும் போற்றும் சுத்த ஞானியாக என்று வெளிப்படுகிறார் வள்ளலார். ஆனால் வள்ளலார் முடிவாக சொன்னது எது என இன்று எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆம், வள்ளலார் சொன்னது கடவுள் உண்டு. அவரே சொல்கிறார், நாத்திகம் பேசுகின்றதோர் நாக்கு முடைநாக்கு என்கிறார். மேலும் அவரே சொல்கிறார், சாதி சமயம் வேதம் இவற்றில் லட்சியம் வையாதீர்கள் என்கிறார். அன்பர்களே, வள்ளலாரின் முடிவான தனிநெறியை நீங்கள் காண வேண்டுமானால் 30/1/1874 திருக்கதவு காப்பிடுவதற்கு முந்தின இரவில் வள்ளலார் சொல்லியதை இங்கு காண வேண்டும். அதாவது அவர் சொன்னது, இதுகாரும் என்னோடு நீங்கள் பழகியும் சுத்த சன்மார்க்க ஒழுக்கம் இன்னதென்று தெரிந்து கொள்ளவில்லையே. அஃது யாதெனில் இங்கிருக்கின்ற எந்த ஒரு பொருளையும் பொருளாக எண்ணாதீர்கள். எல்லா பற்றுகளுக்கும் காரணமான ஆசார வகைகளை விட்டு ஒழித்து தலைவனையே தொழுவீர்கள் என்றார் வள்ளலார். இந்த உண்மையை சொல்ல வந்தவரே வள்ளலார். ஆனால் அவர் சொன்னது என்ன தெரியுமா? உண்மை சொல்ல வந்தனே என்று சொல்லப் புகுந்தாலும் தெரிந்து கொள்வார் இல்லை. என் மார்க்கம் உண்மை அறியும் அறிவு மார்க்கம் என்கிறார். அன்பர்களே, நமது பாராளுமன்ற உறுப்பினர் உயர்திரு ராசா அவர்கள் வள்ளலாரை பற்றி ஒரு விரிவான சொற்பொழிவு திண்டுக்கல்லில் ஆற்றினார்கள். அதை சுருக்கமாக இங்கு பார்ப்போம். அவர் சொன்னது, தத்துவங்களுக்கு எல்லாம் குறைபாடு இருக்கிறது அல்லது நிலைக்க முடியாது என்ற புறச்சூழல் வருகிற போது நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், மூட நம்பிக்கை ஒழிப்பாகட்டும், வர்க்க போராட்டமாகட்டும், உண்மை ஆன்மீக தேடுதல் ஆகட்டும், எல்லா இடத்திலும் ஏதோ ஒரு பூர்ணத்துவம் இல்லாத போதாமை இருக்கிறதோ என்று என்ன இடம் இருக்கிறது. அப்படி எண்ணுவதில் உண்மை இருக்குமானால் அந்த போதாமையை நீக்கப்பட வழி ஒன்று இருக்கிறது. அது வள்ளலாரின் சமரச சுத்த சன்மார்க்கமாக இருக்கலாமா? அந்த நெறியை நாம் இப்போது இந்த உணர்வோடு முன் எடுக்க வேண்டுமா என்கின்ற விவாதத்தை இந்த அரங்கம் மூலமாக சிந்தனையாளர்களுக்கு முன்வைக்கின்றேன். விடுதலைக்கான தத்துவங்களில் போதாமை ஏதேனும் உள்ளதா என்று திறந்த மனதோடு தேட வேண்டும். அப்போதாமையில் வள்ளலாரின் நெறியை இணைத்தால், அந்த வெண்மை நெறியை இணைத்தால் முழுமை பெறுமா என்கிற சிந்தனையை நான் முன்வைத்து பேசுகிறேன் என்றார் உயர்திரு ராசா எம்பி அவர்கள்.
ஆக எல்லா மார்க்கங்களுக்கும் எல்லா மதங்களுக்கும் எல்லா சமயங்களுக்கும் உண்மை பொதுநெறியாக சுத்த சன்மார்க்கம் விளங்குகிறது என்பது உறுதியாகிவிட்டது. சுத்த சன்மார்க்க காலம் விளங்கும் தருணம் வந்துவிட்டது. அவ்வாறே எல்லோரும் பொதுவாக பார்க்கப்படும் உணர்வை கொடுக்க காரணம் ஒன்று உண்டு. இதுவே முக்கியம். இதுவே வள்ளலாரின் கட்டளையாக இங்கு பார்க்கப்படுகிறது. உண்மை பொதுநெறி சுத்த சன்மார்க்கத்திற்கு எக்காலத்தும் முக்கிய தடையாக உலக சமய மதங்களை அறிவிக்கிறார் வள்ளலார். மேலும் சாதி சமய கட்டுப்பாட்டு ஆசாரங்களை விட்டு ஒழிக்கச் சொல்லுகிறார். இந்த கட்டளையே நம்மிடையே பொது உணர்வை உண்டாக்குகிறது என்பதை இங்கு சத்தியமாக நாம் உணர வேண்டும். மொத்தத்தில் உண்மை கடவுள் நிலை காண்பது, ஆசாரமற்ற கருணை மட்டுமே சாதனமாக எடுப்பது, மரணமில்லாமல் வாழ்வதை லட்சியமாக நாம் பெறுவது, இதுவே வள்ளலாரின் தனி மற்றும் பொது வழியாகும். இதுவே சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கமாகும். அன்பர்களே, இளைஞர்களே, வாரீர் வாரீர் vadalur நோக்கி வாரீர் என அழைத்து மகிழும் ஏபிஜே அருள். வணக்கம்.